Hi friends, வணக்கம் and welcome back to Amma Health and Beauty Tips channel. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு சூரணம் பார்க்க போறோம். இதுக்கு பேரு Ashta suranam. இதை சாப்பிடும்போது உங்க கல்லீரல், உடல் உறுப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா புத்துணர்வு வந்து பெற்று நல்லா வந்து வேலை பார்க்கும். இது நான் சில எனக்கு சில உடல் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. ஸோ கல்லீரல் ஃபேட்டி லிவர் இருந்துச்சு. அதனால நான் இதை வந்து ட்ரை பண்ணேன். இப்போ எனக்கு ஒரு ஃபேட்டி லிவர் வந்து கிரேட்ல இருந்து மாறி இருக்கு. கிரேட் டூல இருந்து கிரேட் ஒனுக்கு வந்து மாறி இருக்கு. வயிறுமே வந்து உப்பிஸ் வந்து வந்து கம்மியா இருக்கு. ஸோ இதை உங்களுக்கும் வந்து நான் சொல்லலாம், உங்களுக்கும் வந்து இது பயன்படும்ன்றதுக்காக நான் இதை இதை காமிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. இதை நீங்க வீட்டிலேயே செய்யலாம், கடையில வாங்கணும்னு அவசியம் கிடையாது. என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம இதுக்கு வந்து பயன்படுத்த போறோன்றத பார்க்கலாம். இந்துப்பு ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் ஐம்பது கிராம், கருமிளகு ஐம்பது கிராம், சீரகம் சின்ன சீரகம் ஐம்பது கிராம், சுக்கு ஐம்பது கிராம், திப்பிலி ஐம்பது கிராம், இந்த மாதிரி பால் பெருங்காயம் ஐம்பது கிராம்.
எல்லா பொருட்களையுமே தனித்தனியாக வறுத்துக்கணும். நான் முதல்ல வந்து கருஞ்சீரகத்தை வறுத்துக்கிறேன். வாசனை வரும் மட்டும் வறுத்தா போதும். அதுக்கப்புறம் மிளகு. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி வறுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்னா சரியாக வறுபடாது. சின்ன சின்ன பொருள்லாம் வறுபட்டுடும், பெரிய பொருள்லாம் வந்து வறுபடாது. சுக்கை நல்லா வந்து இடித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டு வறுக்கணும். இதை நம்ம தொடர்ந்து ஒரு முப்பது நாள் சாப்பிட்டோம்னா ஃபேட்டி லிவர் வந்து உங்களுக்கு வந்து சரியாயிடுங்க, கட்டாயம் சரியாயிடும். அதுக்கப்புறம் இந்த வயிறு ப்ளோட்டிங்காக இருக்கிறது, அப்புறம் ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுவீங்க, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர், கொலஸ்ட்ரால் வந்து ஜாஸ்தி உடம்புல இருக்கிறதால தான். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சரியாகும். அதுக்கப்புறம் இது பித்த பைக்கு வந்து ரொம்ப நல்லது இந்த Ashta suranam. பித்த நீர் வந்து சமநிலையில் சுரக்கிறதுக்கு இது வந்து கட்டாயம் வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்குது. இந்துப்புமே கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேன் நான். இதுக்கு வந்து சாதா பெருங்காயம் போடக்கூடாது. நாட்டு மருந்து கடையில் பால் பெருங்காயம் விற்கும், அதுதான் வந்து யூஸ் பண்ணணும். இதை வந்து நெய்யில் வறுத்துக்கிறேன் நான். நெய்யில் வறுத்தா இன்னுமே வந்து மருத்துவ சக்தி அதிகமாகுங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த பொடியை வந்து சாப்பிட்ட பிறகு சுட தண்ணியில் ஒரு டீஸ்பூன் கலந்து குடிக்கும் பொழுது நம்ம உடலில் டைஜஷன் நல்லா நடக்கும், நல்லா தூக்கம் வரும். தூங்குனாலே உடம்பு வந்து சரியாயிடும். தைராய்டு இருக்கிறவங்க, உடம்பு வந்து இன்னும் வேகமாக குறையணும்னு நினைக்கிறவங்க இது கூட கொத்தமல்லி விதை ஐம்பது கிராம், இருபத்தஞ்சு கிராம் மஞ்சள் பொடி, ஐம்பது கிராம் கொள்ளு, இதெல்லாம் வறுத்து இது கூட சேர்த்து அரைச்சி அந்த பொடியையும் நம்ம சுடுதண்ணியில் கலக்கி குடிச்சுக்கலாம் சாப்பிட்ட பிறகு. இப்படி செய்யும்பொழுது கட்டாயம் வந்து உடல் எடை வந்து குறையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.